சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது வாழ்வில் எவ்வாறு உறவுகளின் மூலமாக navagiranggal நம்மை தொடர்பு கொள்கின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நவகிரகங்களுக்கு தலைவராக விளங்கக்கூடிய சூரிய பகவானானவர் நமது வாழ்வில் தந்தை மற்றும் மாமனார் உறவுகளின் மூலமாக நம்மை தொடர்பு கொள்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சந்திர பகவானானவர் நமது வாழ்வில் அன்னை மற்றும் மாமியார் உறவுகளின் மூலமாக நமது வாழ்வில் தொடர்பு கொள்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக செவ்வாய் பகவானானவர் நமது வாழ்வில் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் பெண்ணுக்கு கணவன் என்ற உறவுகளின் மூலமாகவும் நமது வாழ்வில் தொடர்பு கொள்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புத பகவானானவர் நமது வாழ்வில் தாய்மாமன் என்ற உறவுகளின் மூலமாக நமது வாழ்வில் தொடர்பு கொள்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக குரு பகவானானவர் நமது வாழ்வில் குழந்தைகளின் மூலமாக தொடர்பு கொள்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுக்கிர பகவானானவர் ஆணுக்கு மனைவி என்ற உறவுகளின் மூலமாகவும் தந்தையின் சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய அத்தை என்ற உறவுகளின் மூலமாகவும் தொடர்பு கொள்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சனி பகவானானவர் நமது வாழ்வில் மூர்த்த சகோதரர்கள் சகோதரிகள் மூலமாக தொடர்பு கொள்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ராகு பகவானானவர் நமது வாழ்வில் தாத்தா என்ற உறவுகளின் மூலமாக தொடர்பு கொள்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கேது பகவானானவர் நமது வாழ்வில் பாட்டி என்ற உறவுகளின் மூலமாக தொடர்பு கொள்கின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, navagiranggal அத்தனையும் ஏதோ ஒரு உறவுகளின் மூலமாக நம்மை தொடர்ந்து தொடர்பு கொள்கின்றது என்பதை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.